ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் செவிலித்தாயின் சாட்சி. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். பூடாபெஸ்டிலிருந்து பெல்கிரேட் வரைக்கும் செல்லும் ரயில் பயணத்தில் ஏழாம் நாள் சபையைச் சார்ந்த போதகரும் மற்றும் ஹங்கேரிய தம்பதியரும் சென்று கொண்டிருந்தனர். கணவன் போதகரை நோக்கி, என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், நான் ஏழாம் நாள் அட்வந்து சபையைச் சார்ந்த போதகர் என்று கூறினார். மனைவி ஏழாம் நாள் அட்வந்து என்ற பெயரை கேட்டவுடனே பரவசம் அடைந்து விட்டாள். உடனே அவள் போதகரிடம், நான் ஒரு சாட்சி சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். முதலாம் உலகப் போரின் போது என் கணவர் போரில் கலந்து கொள்ள சென்று விட்டார். ஹங்கேரி நாடு தோல்வியில் இருந்தது. நான் நோய்வாய்ப்பட்டு வருத்தத்திலும் மன இறுக்கத்திலும் பாதிப்படைந்திருந்தேன். நான் உயிரை கொடுப்பதற்கும் தயாராகிவிட்டேன். ஒரு திறமை வாய்ந்த அட்வெண்ட் செவிலித்தாய், அதாவது நர்ஸ், என்னிடம் அழைத்து வரப்பட்டாள். அவள் ஜெர்மனியில் உள்ள அட்வெண்ட் மருத்துவமனையில் நர்ஸ் பட்டம் பெற்றவள். நான் பார்த்த பெண்களிலேயே மிக சிறந்தவள். மிகவும் அன்போடு என்னை பராமரித்து ஆண்டவர் மீது அதிக விசுவாசத்துடன் வாழ்ந்தவள். அவள் என்னிடம் அனுப்பப்படாவிட்டால் நான் கிறுக்கு பிடித்தவளாய் போயிருப்பேன். நான் என் துக்கத்திலே இருந்தபோது எனக்கு அருந்துணையாக இருந்தாள். அப்பொழுது போதகர் அவளிடம், அவள் உங்களுக்கு அப்படி என்னதான் செய்தாள் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் சபையை பற்றியோ அல்லது சபையின் கோட்பாடு பற்றியோ கூறவில்லை. ஆனால் அந்த நர்ஸின் அமைதியான பரலோகத்துக்கு அடுத்த அணுகுமுறை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எனக்கு அவள் படிக்க கொடுத்த புஸ்தகம் ஒரு பெண்ணால் எழுதப்பட்டிருந்தது. அந்த பெண்ணின் பெயர் எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அந்த புஸ்தகத்தை படித்த பின் உண்மையான இரட்சகரான இயேசுவை தெரிந்து கொண்டேன். பெரிய மருத்துவரின் அடிச்சுவடுகள் என்பது அந்த புஸ்தகத்தின் பெயராகும். இதுதான் முதல் தடவையாக நான் ஒரு அட்வெண்ட் போதகரை சந்தித்து அந்த புஸ்தகத்தின் நன்மைகளையும் அந்த அட்வெண்ட் நர்ஸு செய்த உதவிகளையும் சாட்சியாக சொல்கிறேன் என்று கூறினாள். இந்த கதையை கேட்ட போதகரும் மகிழ்ச்சியால் பூரித்து போனார். நாம் மற்றவர்களிடம் காட்டும் அன்பு, அவர்களுக்காக நாம் எடுக்கும் முயற்சிகளை வைத்து நாம் கிறிஸ்துவின் பின்னடியார்கள் என்பதை உலகம் புரிந்து கொண்டதா? நம்பிக்கை இழந்த மக்களுக்கு ஒரு புஸ்தகத்தை அன்பாக அந்த நர்ஸ் கொடுத்த மாதிரி யாருக்காவது கொடுத்திருக்கின்றீர்களா? இன்றே கொடுக்கலாமே. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.